குழந்தைங்களுக்கு பிடித்த ஈவினிங் ஸ்நாக்கு இப்போ மைதா மாவில் செய்ய போகிறேன். அதுக்கு வந்து தேவையான பொருட்கள் வந்து இரநூறு மைதா, ஒரு முட்டை, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மிளகுத்தூள் எல்லாம் சேர்த்து பிசைஞ்சிட்டு நம்ம முட்டையை போட்டு பிசைஞ்சிட்டு தண்ணியை ஊற்றக்கூடாது. பிசைஞ்சிட்டு டோவா பண்ணிவிட்டு நம்ம அதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி தவாவில் போட்டு இது எண்ணெய் எண்ணெய் தவாவில் போட்டு வறுத்து எடுத்தால் சூப்பரான ஈவினிங் ஸ்நாக், டீ டைம்ஸு குழந்தைங்களுக்கு பிடித்த ஸ்நாக்ஸ் செய்யலாம். இதை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். வந்து முட்டையை போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு டவா பண்ணிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி நம்ம சின்ன சின்ன பால்ஸாக செஞ்சு தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பரான குழந்தைங்களுக்கு பிடித்த ஹெல்த்தியான ஸ்நாக் ரெடி. கொத்தமல்லி தலையை பொடிசாக கட் பண்ணி சேர்த்து பிசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இது அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம சின்ன சின்ன பால்ஸாக செஞ்சு நம்ம பே பேனில் வந்து வறுத்து எடுக்கலாம். அது செஞ்சு காட்டும் போது பார்க்குறேன். மாவை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி லேசாக தட்டி நம்ம வந்து இப்போ ப இது தவாவில் எண்ணெயை போட்டுட்டு ஷாலோ ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணால் அந்த அழகாக வெந்துடும். வெந்த பிறகு குழந்தைங்களுக்கு பிஸ்கட் மாதிரி கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்காக குழந்தைகள் நெய் வந்தவுடனே பசியோடு இருப்பாங்க. அந்த சமயத்தில் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியான ஸ்நாக் ஆகும். இதை சா குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா பிஸ்கட் ஐட்டம்லாம் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த த மாவு உருண்டைகளை பிள்ளைகளாக சின்ன சின்ன இது வில்லைகளாக போட்டு இதில் வைக்கணும். தவாவில் போடணும். தவாவில் இந்த ஏ இது ஷாலோ ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணி எடுத்தால் சூப்பரான சின்ன குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் ஸ்நாக் ரெடி. இது வந்து பிஸ்கட் மாதிரி இருக்கும் சாப்பிட. மாவு உருண்டைகளை பிள்ளைகளாக சின்ன சின்ன இது வில்லைகளாக போட்டு இதில் வைக்கணும். தவாவில் போடணும். தவாவில் இந்த ஏ இது ஷாலோ ஃப்ரை பண்ண மாதிரி பண்ணி எடுத்தால் சூப்பரான சின்ன குழந்தைகள் விரும்பி சாப்பிடும் ஸ்நாக் ரெடி. இது வந்து பிஸ்கட் மாதிரி இருக்கும் சாப்பிட. சின்ன அந்த மாவை எடுத்து சின்ன சின்ன வில்லைகளாக செஞ்சு தோசைக்கல்ல எண்ணெய் அதிகமாக எடுக்காது, பிஸ்கட் மாதிரியே இருக்கும், உப்பு பிஸ்கட் மாதிரியே. இதை செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.